பனிக்காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் அவதிப்படுற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா மூக்கடைப்பு, சளி, இருமல், ஜலதோஷம். குழந்தைங்களுக்கு அவ்வளோ சளி இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு நாளில் வந்து மோஷன் வழியாக எல்லா சளியும் வெளியேற்றுறதுக்குரிய மெடிசன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போது கற்பூரவள்ளி இலையை ஒரு நாலு இலையை எடுத்துக்கணும். கற்பூரவள்ளி நாலு இலையை எடுத்துகிட்டு பூண்டு ஒன்று, பூண்டு ஒன்றுனா ஒரே ஒரு பல்லு கிடையாது, முழு பூண்டு ஒரு பூண்டு எடுத்துக்கணும். கிராம்பு நாலு எடுத்துக்கணும், ஒரு ஏலக்காய் எடுத்துக்கணும், ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கணும். இதெல்லாம் எடுத்துக்கிட்டு சீரகம் அரை ஸ்பூன் எடுத்துக்கணும். இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டு நம்ம நல்லா மைய அரைய வச்சுக்கணும். மிக்ஸ் ஒரு வாணல் வச்சு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி இந்த நம்ம அரைச்ச பொருட்கள்லாம் அதில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். நம்ம அது சூடெல்லாம் ஆறின பிறகு அதை நல்லா வடிகட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேன் கலந்துக்கணும். ஏன் இதை நம்ம கொடுத்துக்கிட்டே வந்தோம்னா அவ்வளோ சளியும் நெஞ்சிலேருந்து கரைஞ்சி, மூக்குலேருந்து கரைஞ்சி, இங்கே இருக்கிற சைனஸ் துளைகள்லேருந்து கரைஞ்சி மோஷன் வழியாக டூ டு த்ரீ டேஸில் கம்ப்ளீட்டாக சரியாகி இருமல் குறைஞ்சிரும், சளி சரி.